காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி எண்பத்தி ஐந்து. சிவத்துக்கும் ஜீவசக்தி, ஆண் பெண் பெயர்கள். வேடிக்கையாக இப்படி சிவநாமாவில் ஆரம்பித்திருந்தாலும் அந்த நாமாவிலேயே கூட சக்தி மகிமையைத்தான் அம்பாள் பக்தர்கள் காட்டுவார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், சிவனும் சக்தியும் சேர்ந்திருக்கிறது போல இங்கே முதலில் வரும் சிவ நாமாவோடு அடுத்ததாக சக்தியா என்று வருவதில் சக்தி நாமா சேர்ந்திருப்பது மாத்திரமில்லை, சிவ என்கிறதிலேயே சி என்ற முதல் அக்ஷரத்தில் சக்தி சேர்ந்திருக்கிறாள். அப்படி சேர்ந்திருப்பதால் தான் அந்த சிவநாமாவுக்கு ஜீவனே ஏற்பட்டிருக்கிறது என்பார்கள். எப்படி என்றால், உங்களுக்கு தெரியாத விஷயம் சொல்கிறேன். சிவ என்கிறதில் முதல் அக்ஷரமான சியில் இகாரம் இருக்கிறதல்லவா? இச் என்ற மெய்யெழுத்தோடு இந்த உயிரெழுத்தான ஈ சேர்ந்துதானே சி ஆகியிருக்கிறது. இந்த இ ஈ என்பதே அம்பாள் பேர்தான். மெய்யெழுத்துக்கள் சிவ அக்ஷரங்கள், உயிரெழுத்துக்கள் சக்தி அக்ஷரங்கள் என்று பொது விதி. அது மட்டும் இல்லாமல் உயிரெழுத்துக்களிலும் இ ஈக்கள் அம்பாள் ஸ்வரூபமே. காரியமில்லாத பிரம்மத்திற்கு பிரணவம் பேர் என்கிறது போல காரியமில்லாத பிரம்மமான சிவனோடு காரிய பிரம்மமான சக்தியும் சேர்ந்துள்ளதான சிவசக்திக்கு ஒரு பிரணவம் உண்டு. அதிலே சக்திக்கான அக்ஷரம் ஈ தான். ஸ்ருதி அதாவது வேத பிரமாணமே இருக்கிறது ஈகாரம் அம்பாள் என்பதற்கு. ஹிருதய பத்மத்தில் லக்ஷ்மி ஸ்வரூபமாக உள்ள அம்பாளுக்கு வேதத்தில் உள்ள ஸ்ரீ சூக்தத்தில் பத்மினி என்று பெயர் சொல்லி ஈகாரமாக இருக்கும் அவளிடம் சரணாகதி செய்கிறேன் என்று பிரபத்தி பண்ணியிருக்கிறது. ஸ்ரீ என்பதும் ஈகாரமாகத்தானே இருக்கிறது. புருஷ பெயர்களில் ஆகாரத்தில் முடிவதே ஜாஸ்தி இருக்கின்றன. சங்கர, நாராயண, ராம, கிருஷ்ண, சுப்பிரமணிய, கணேச என்ற மாதிரி. சம்ஸ்கிருதத்தில் விசர்க்கம் சேர்த்து சங்கரஹ, நாராயணஹ என்றெல்லாம் சொல்வார்கள். தமிழில் சங்கரன், நாராயணன் என்கிறோம். ஹிந்திக்காரர்கள் சங்கர், நாராயண் என்கிறார்கள். வர வர தமிழ் தேசத்திலும் அப்படி சொல்வதே ஃபேஷனாகி கொண்டு வருகிறது. பெண்பால் பெயர்கள் ஈயில் முடிவதே ஜாஸ்தி. சங்கரி, நாராயணி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி. புருஷ தெய்வங்களின் சக்தியை பத்னியை சொல்ல வேண்டுமானால் ஆவில் முடியும் பேரை ஈ ஆக்கிவிடுவதை பார்க்கிறோம். சங்கர சங்கரி, ஈஸ்வர ஈஸ்வரி, நாராயண நாராயணி, நரசிம்ம நாரசிம்ஹி.
நாராயணி, வைஷ்ணவி என்ற இரண்டு பெயர்களில் மட்டும் ஒரு விசேஷம். அவை நாராயண பத்னியை விஷ்ணு பத்னியை விட குறிப்பாக அவருக்கு சகோதரியாய் உள்ள அம்பாளைத்தான் குறிப்பிடுகின்றன. அம்பாளுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள நெருக்கம் அப்படி. அதனால் தான் ரொம்பவும் வேடிக்கையாக சங்கர சங்கரி மாதிரி ஹர ஹரி என்னும்போது அந்த ஹரி அம்பாள் பெயராக இல்லாமல் விஷ்ணு பெயராகவே இருக்கிறது. தேவ தேவி, சகோதர சகோதரி, புத்திர புத்ரி என்றிப்படி ஆண்பால் அகாராந்தம் பெண்பாலில் இகாராந்தம் ஆகியிருக்கிறது. வெள்ளைக்காரர் பெயர்களிலும் பொம்மநாட்டிகளுக்கு மேரி, லூசி, ஆனி, ஜூலி என்று இகார பெயர்கள் நிறைய இருக்கின்றன. நம் தேசத்திலேயே அகாராந்த புருஷ பெயர்களை ஒரு பாஷையில் சங்கரன், நாராயணன் என்று முடிவில் இன் போட்டும், இன்னொன்றில் சங்கர் நாராயண் என்று ஒடித்தும், இன்னொன்றில் சங்கருடு நாராயணுடு என்று இன்னொரு விதமாக முடித்தும் சொன்னாலும் இகாராந்த ஸ்திரீலிங்க அதாவது பெண்பால் பெயர் முடிவுகளை மட்டும் மாற்றாமல் எல்லா பாஷைகளிலும் காமாட்சி, மீனாட்சி இத்தியாதியாகவே தான் சொல்கிறோம். சங்கர சங்கரி, ஈஸ்வர ஈஸ்வரி மாதிரி ருத்ர என்றால் ருத்ரி என்று சொல்லாமல் ருத்ராணி என்று சொல்லணும். இப்படியே சிவ சிவானி, சர்வ சர்வாணி, பவ பவானி, இந்திர இந்திராணி, பிரம்ம பிரம்மாணி என்று அநேகம். இங்கேயும் ஸ்திரீ நாமங்கள் ஈயில்தான் முடிகின்றன. சிவாவுக்கு சிவானி மட்டும்தான் பெண்பால் என்றில்லை. சிவா என்றாலும் சிவபத்னிதான். சிவன் சுவாமி, சிவா அம்பாள். இப்படியே ராம ராமா, கிருஷ்ண கிருஷ்ணா, அதாவது அகாராந்த புருஷ பெயர் ஸ்திரீ பெயராகும்போது ஒன்று ஈ ஆகிறது, இல்லாவிட்டால் ஆ ஆகிறது. ராம அகாரமாக ராமா என்று ஆனாலும் அபிராம என்பது இகாரமாக அபிராமி என்று ஆகியிருக்கிறது. ஈ ஈக்களைப் போலவே ஆவில் முடிவதாகவும் நிறைய பெண்பால் பெயர்கள் இருக்கின்றன. உமா, ரமா, துர்கா, பாலா, லலிதா, சாரதா. அமரகோசம் என்ற சம்ஸ்கிருத நிகண்டுவிலே அடுக்கிக் கொண்டே போயிருக்கிற அம்பாள் நாமாக்களை பார்த்தால் ஒன்று அது ஈயில் முடியணும், இல்லாவிட்டால் ஆவில் முடியணும் என்று தெளிவாக தெரிகிறது. உமா, காத்யாயனி, கௌரி, காளி, ஹைமவதி, ஈஸ்வரி, சிவா, பவானி, ருத்ராணி, சர்வாணி, சர்வமங்களா, அபர்ணா, பார்வதி, துர்கா, மிருடாணி, சண்டிகா, அம்பிகா, ஆர்யா, தாக்ஷாயணி, சைவ கிரிஜா, மேனகாத்மஜா, கர்மமோட்டி, து சாமண்டா, சர்மமுண்டா, து சர்ச்சிகா, சைவ து என்பதெல்லாம் பேரில்லை மேலும் என்று அர்த்தம். லக்ஷ்மியின் பெயர்களை அமரத்தில் பார்த்தாலும் இப்படியே இருக்கும். லக்ஷ்மி, பத்மாலயா, பத்மா, கமலா, ஸ்ரீர் ஹரிப்ரியா, இந்திரா, லோகமாதா, மா க்ஷிரோத தனயா, ரமா, பார்கவி, லோகஜனனி, க்ஷீரசாசுர கன்யகா, சரஸ்வதி பெயர்களும் ஆ அல்லது ஈ அந்தமாகவே இருக்கிறது. பிராமி, து பாரதி, பாஷா, கீர் வாக், வாணி, சரஸ்வதி. வாக் என்பதற்கு மூலம் வாச், அதுவும் கீர் என்பதும் மட்டும் மெய்யெழுத்தில் முடிகிறது. ஆனால் இது ரொம்ப அபூர்வம். பொதுவாக காணப்படுவது ஸ்திரீ நாமாக்கள் அகாராந்தமாகவோ இகாராந்தமாகவோ இருப்பதைத்தான். தமிழிலும் பெண்பாலை குறிக்க ஈதான் போடுகிறோம். அரசன் அரசி, அண்ணன் அண்ணி, இறைவன் இறைவி, இப்படி. ஆனால் அகாராந்தமாக தமிழில் பொம்மநாட்டி பெயர்கள் முடிவதில்லை. சம்ஸ்கிருதத்தில் ஆவில் முடிவதை கூட தமிழில் ஐ ஆக்கியிருக்கிறோம். சீதா சீதை, லலிதா லலிதை என்று. சம்ஸ்கிருதத்தில் ஐ என்று பெயர் முடியவே முடியாது. ஐகாரத்தில் சப்தமே, அதாவது வேற்றுமை உருபுகளை சேர்த்து பெயர் சொற்களை கூறும் அமைப்பு கிடையாது. ஆனாலும் மந்திர சாஸ்திரத்தில் அம்பாளை வாக்தேவியாக சொல்லும்போது இது வருகிறது. ஆகாரம் ஸ்திரீ நாமாக்களுக்கு மட்டுமே ஆனது. இப்போது ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். எக்ஸ்க்ளூசிவ் ஆவில் முடியும் புருஷ பேரே கிடையாது. அந்நிய தேசங்களிலும் டயானா, ஜூலியானா, ஃபாத்திமா, கதீஜா என்று ஸ்திரீகளின் பெயர்கள் ஆவில் முடிவதாக நிறைய இருக்கின்றன. வெள்ளைக்கார ஸ்திரீ புருஷ பெயர்கள் பல தினுசாக முடிகின்றன. ஆனால் அங்கேயும் ஒரு புருஷ பெயரை ஸ்திரீ பெயராக்கும் போது ஆகாரமாக்கியே முடிக்கிறார்கள். அலெக்சாண்டர் புருஷ பெயர், அதையே பொம்மநாட்டி பெயராக்கும் போது அலெக்சாண்ட்ரா, விக்டர், விக்டோரியா. நம்மில் அடியோடு அகாராந்தமாக புருஷ பேரே இல்லை என்றால் அங்கேயும் அபூர்வமாகவே ஜோஷுவா, ஜெரீமியா மாதிரி ஒன்று இரண்டு தவிர ஆவில் முடியும் புருஷ பெயர் இல்லை. இகாராந்தமாக ஸ்திரீ பெயர்கள் மட்டும்தான் என்றில்லாமல் ஹரி, கணபதி, ராமமூர்த்தி என்று இப்படி பல புருஷ பெயர்களும் முடிகின்றன. ஆனால் அகாராந்தமாக பெண் பெயர்கள் மாத்திரமே இருக்கின்றன. ஆண்பாலில் அகாராந்தமான பேரே கிடையாது என்று சப்த புஸ்தகத்தை பார்த்தால் தெரியும். புருஷ சப்தங்களில் அகாராந்த ராம சப்தத்துக்கு அடுத்தாற்போல் இகாராந்த ஹரி சப்தம்தான் போட்டிருக்கும். ஆவில் முடிவதாக எதுவுமே கிடையாது. ஸ்திரீ சப்தங்களிலோ அகாராந்தமே இருக்காது. எடுத்த உடனேயே ரமா என்று ஆவில் முடிவதுதான். அப்புறம் ஈயில் முடியும் மதி சப்தம், அதற்கப்புறம் ஈயில் முடியும் கௌரி சப்தம். நாம் தமிழில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என்று ஈயாக குரிலில் எழுதும் எல்லாமே சம்ஸ்கிருத மூலத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என்று நெடிலாக ஈயில்தான் முடிவது.
இ ஈ வித்தியாசம் பார்க்காமல் நான் சேர்த்தே சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறேன். ஈயில் முடியும் மிக பெரும்பாலான பெயர் சொற்கள் பெண்பாலாகவே இருக்கின்றன. இகாராந்தத்தை விடவும் குறைவாகவே ஆண்பாலில் இகாராந்தம் இருக்கிறது. சேனானி அதாவது சேனாதிபதி, கிராமணி கிராமணியார் என்கிற கிராமத் தலைவர், சுதி நல்லறிவு உள்ளவர் முதலான ஒரு சில. பிரம்மா, தாதா, கேசிகா, தர்பகா, துவஷ்டா, ஆத்மா என்றெல்லாம் அகாராந்தமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பெயர்கள் வருகிறதே. இவரானால் அகாராந்த புல்லிங்க சப்தமே இல்லை என்கிறாரே என்று நினைக்கலாம். இங்கே ஆவில் முடிவதாக சொன்ன எல்லா பெயர்களுக்கும் மூல ரூபம் அப்படி முடியாமல் வேறே விதமாகவே முடியும். பிரம்மாவின் மூல ரூபம் பிரம்மன், ஆத்மாவின் மூல ரூபம் ஆத்மன். இப்படியே கேசிகா தர்பகா என்பதும் கேசிகன் தர்பகன் அப்படித்தான். தாதா துவஷ்டா என்பவை மூலத்தில் தாத்ரு துவஷ்ட்ரு என்றே முடியும். அதாவது ஆகாரத்தில் அந்த பெயர்கள் முடியவில்லை. பிதா என்று ஆண்பாலான தகப்பனாரை சொல்கிறோம். இதுவும் பித்ரு என்ற மூலத்திலிருந்து வந்ததே. மாத்ரு மாதா, பித்ரு பிதா, சர்மா வர்மா குப்தா என்று சொல்லும் முறையே பிராமண க்ஷத்ரிய வைசிய ஜாதி பெயர்களும் மூலத்தில் ஆவில் முடியாமல் ஷர்மன் வர்மன் என்றும் குப்த என்றும் குறிலான அகராந்தமாகவே முடிவதாகவே இருக்கின்றன. சகா தோழன் என்ற புருஷ சப்தத்தை கூட அகாராந்தமாக சொல்லாமல் ரொம்பவும் வேடிக்கையாக சகி என்றே மூல ரூபம் காட்டி இகாராந்தமாகவே டிக்ளைன் செய்திருக்கும். வேற்றுமை உருபுகளை சேர்த்து கொடுத்திருக்கும். முன்னே சொன்னாற்போல் அகாரத்தில் முடியும் ஸ்திரீலிங்க பெயரும் இல்லை, ஆகாரத்தில் முடியும் புல்லிங்க பெயரும் இல்லை. இ ஈ இரண்டிலும் முடிவதாக ஸ்திரீலிங்க பெயர்களே அதிகம் இருக்கின்றன. புருஷர்கள்தான் ஸ்திரீகளை விட நெட்டையாக இருப்பவர்கள். ஆனாலும் ஆனா ஆவண்ணாவை எடுத்துக்கொண்டாலோ குட்டை, அதாவது குரில் அகாராந் அகராந்தமே புருஷர்களுக்கு, நெட்டை அதாவது நெடில் ஆகாராந்தம் ஸ்திரீகளுக்கு என்று இருக்கிறது. இங்கே ஸ்திரீகளைத்தான் புருஷர்களை விட உயர்த்தி சொல்லி இருக்கிறது. இப்போதும் ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். குட்டை நெட்டை இ ஈ இரண்டுமே ஸ்திரீ பெயர் முடிவுகளில் அதிகம் இருக்கின்றன. சக்தி என்பதே ஈயில் முடிவதுதான். தேவி ஈஸ்வரி என்பவை ஈயில் முடிகின்றன. அம்பாவும் அம்பிகாவும் ஆவில் முடிகின்றன. ஆ முடிவுதான் ஸ்திரீகளுக்கு எக்ஸ்க்ளூசிவ் என்றாலும் இகார ஈகாரங்களை சக்தி ஸ்வரூபமாக சொல்வதுதான் வழக்கம். அதன் ரகசியம் மந்திர வித்துக்களுக்கு தெரியும். இந்த விஷயம் ரகசியமாக போஷித்து அதிகாரிகளுக்கே, அதாவது உபாசிக்க தகுதி பெற்றவர்களுக்கே சொல்ல வேண்டியது. சுருக்கமாக அத்தனைக்கும் ஜீவ சைத்தன்யத்தை தருவது ஈகாரந்தான்.
சிவ என்கிறபோது முதல் எழுத்தான சியிலேயே அம்பாள் இகாரமாக பிரிவர ஒட்டிக்கொண்டு உயிர் தருகிறாள் என்று சொல்ல வந்தேன். சிவத்தில் இந்த ஈ போய்விட்டால் என்ன ஆகும்? புருஷ பெயராச்சே என்று இகாரத்தை அகாரமாக்கினால் என்ன ஆகும்? பரம மங்களமான சிவநாமாவே பரம அமங்கலத்தை குறிப்பதாகிவிடும். சியிலிருந்து ஈயை மைனஸ் பண்ணினால் அது ச என்றுதானே ஆகும். அப்போது சிவம் சவம் என்றல்லவா ஆகிவிடும். ஈ என்ற பெயரெழுத்து தான் ஈஸ்வரனுக்கே ஜீவனை உயிரை தருகிறது. இது போனால் உயிர் போன சவம்தான். இதை சொல்லும் போதே இன்னொன்று கண்டுபிடித்திருக்கிறேன். ஈஸ்வரன் என்றாலும் முதலில் ஈ தான் உட்கார்ந்திருக்கிறது. வேதாந்தத்தில் ஈஸ்வர சப்தம்தான் சகுண பிரம்மத்தை, அதாவது காரிய சம்பந்தமுள்ள பிரம்மத்தை குறிப்பது. காரியமெல்லாம் சக்தி பீஜமான ஈயில்தான் ஆரம்பிக்கிறது. பீஜம் என்றால் விதை. ஒரு சின்ன விதைக்குள் எப்படி மரமே மறைந்திருக்கிறதோ அப்படி மகா மந்திர சக்தியை உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டுள்ள திவ்ய அக்ஷரங்களையே பீஜம், பீஜாட்சரம் என்பது. சக்தி சேராவிட்டால் சிவம் சவம் என்பதை நம் தமிழ் வழக்கில் ஒலிகளுக்கு அழகாக பெயர் கொடுத்திருக்கும் முறையில் பார்க்கிறோம். சிவசக்தி பிரணவத்தில் ஈ வருகிறது. இதுதான் அம்பாளுக்கான அக்ஷரம் என்றேன். ஈ என்பது தமிழ் வழக்கில் உயிரெழுத்து. இதோடு கூட சிவசக்தி பிரணவத்தில் ஈஸ்வரனின் சப்த ரூபமான மெய்யெழுத்து சேர்ந்திருக்கிறது. மெய் என்று உடம்புக்கு பேர். ஆக சிவசக்தி பிரணவத்தில் சுவாமி உடம்பு எழுத்தாகவும் அம்பாளே உயிர் எழுத்தாகவும் இருக்கிறார்கள். உயிர் இல்லாத உடம்பு என்ன? சிவம் மைனஸ் இ என்னவென்று பார்த்தோமே, அதுதானே. சக்தி இல்லாவிட்டால் சிவம் சவம் என்றால் என்ன அர்த்தம்? இப்போதும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். எஜமானியம்மாள் இல்லாமல் ஐயாவுக்கு செயலே இல்லை என்று அர்த்தம். பேச்சு வழக்கை கூட சொன்னேனே, உனக்கு இதை பண்ண சக்தி இருந்தா பண்ணு, இல்லாட்டா சிவனேன்னு கிட என்கிறோம். செயல் புரியும் திறமை இருந்தால் சக்தி ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் சிவனே என்று இதிலிருந்து அவளின்றி அவனுக்கு செயல் இல்லை என்று ஆகிறதல்லவா? யாரானாலும் தங்களுடைய சக்தி போய்விட்டால் ஒன்றும் செய்யத்தானே முடியாது. பிரம்மமாகிற சிவத்துக்கும் அதன் சக்தி இல்லாவிட்டால் இப்படித்தானே இருக்க வேண்டும். தன் சக்தியை பிரம்மம் அறிந்ததால் தான் அதை கொண்டு சிருஷ்டியை உண்டாக்க முடிந்தது. சக்தி இருப்பதாக அது அறியும்படி செய்ததும் அதனுடைய சக்திதானே. இதைத்தான் ஸ்தோத்திர தொடக்கத்தில் சிவனும் கூட சக்தியான உன்னோடு கூடியிருந்தால்தான் பிரபஞ்ச வியாபாரம் நடத்த திறமையுள்ளவராகிறார், இல்லாவிட்டால் அவரால் துளி அசையக்கூட சாமர்த்தியமில்லாமல் கிடப்பார் என்று சொல்லி இது சர்வ நிச்சயம் என்று உறுதிப்படுத்த ந கலு அப்படித்தானே என்கிறார். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹ பிரபவித்தும் ந சேத் ஏவம் தேவோ ந கலு குசலஹ சபந்திதும் அபி. சபந்திதும் அசைவதற்கும் அபி கூட குஷல நகலு சாமர்த்தியம் இல்லாமல் திராணி இல்லாமல் தானே இருப்பார். சக்தி இல்லாவிட்டால் சிவம் சவமாகத்தானே கிடக்க வேண்டும்.